RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். அதிமுகவுடைய உட்கட்சி பூசல் இதுதான் மிகப்பெரிய பேசுபொருள். அது செய்தித்தாள் செய்திகள் இருந்தாலும் சரி, அதிமுக வட்டாரத்தில் இருந்தாலும் சரி, sengottaiyan அவர்களுடைய அந்த தன்னிச்சையான செயல் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணிக்கிறதா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அது செய்தியாளர் சந்திப்பில் சொல்றதா இருக்கட்டும், அதெல்லாம் அவர்கிட்ட போய் கேட்டுங்க அப்படின்றதா இருக்கட்டும், இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த எடப்பாடி பழனிசாமி வர்சஸ் sengottaiyan.
எடப்பாடி பழனிசாமி மெதுவாக கைவிடப்படுகிறார்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா எடப்பாடி மேலே நம்பிக்கை வச்சு நம்பிக்கை வச்சு பாஜக பெருசாக ஏமாந்துடுச்சு.
பாஜக ஏமாந்துருச்சு.
ஆமாம், அவங்களுடைய பி டீம் தானே இதெல்லாம், அவங்களுடைய பி டீம் தானே.
ம்
அதிமுக எடப்பாடி பழனிசாமியில் இருக்கிறது ஒரு இது, அப்புறம் நாம் தமிழர்னு ஒரு ஒரு பி டீமு, அப்புறம் விஜய் ஒரு பி டீமு, இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து எடப்பாடி கிட்ட என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் சரி வரல.
திமுக தவிர எல்லாம் பி டீம் தான்.
எல்லாம் பி டீம் தான், வேறு எல்லாம் தெளிவாக தெரியுது இதில் என்ன இருக்குது.
ம் ம் ம்
அதனால் பார்த்தாங்க ப பழனிசாமியை மாற்றினா தான் நடக்கும்னாங்க. பன்னீர்செல்வத்து மேலே பெட்டு வச்சாங்க, பன்னீர்செல்வம் சரியாக வரல. கடைசியில் அவர் பாஜகவில் போய் இணைஞ்சிட்டார். போன தேர்தலில் பாஜகவுடைய ஆதரவோடு தான் நின்றுட்டார்.
ம்
ஆக அவரை பொறுத்தவரையிலும் பாஜக பாஜகவாக போய் சேர்ந்துட்டார்.
பலாப்பழம்.
அவர் முடிஞ்சு போச்சு. தினகரன் வந்து காணாமல் போயிட்டார். சசிகலாவும் அவங்களால வர முடியல. இப்போ எப்போ வரணும்னு நினச்சாலும் அமலாக்கத்துறை வந்து நான் என்னம்மா அப்படின்றாங்க, பேசாமல் போயிடுறாங்க. அதோடு அவங்களும் போயிடுறாங்க. அதனால் பார்த்தாங்க ப ப பழனிசாமியை பெட் கட்டி பார்த்தாங்க, ஒன்றும் சரியாக வரல. பார்த்தாங்க, சரி sengottaiyan வந்து பழைய தலைவர்.
ம்
ஏன்னா எங்கள் நாங்கள்லாம் திமுக அண்ணா திமுகவில் எங்கள் அண்ணன்லாம் இருந்தபோது sengottaiyan எவ்வளோ சக்தி வாய்ந்தவர்னு எங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா அவர் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க.
ம்
எம்ஜிஆர்கிட்ட அவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லை அவர். ஜெயலலிதா வந்து அவருக்கு பெரிய பெரிய கவுண்டர் தான் பேர், ஈரோடு முத்துசாமி சின்ன கவுண்டர்னு பேர். ரெண்டு பேரும் ஜெயலலிதா உண்டு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக இருந்தாங்க. பர்கூரில் நீங்கள் தோற்று போயிடுவீங்கம்மான்னு அவர் சொன்னார். கேட்காம நின்றுச்சு அந்த அம்மா. பத்தாயிரம் ஓட்டில் இருபதாயிரம் ஓட்டில் தோத்துச்சு. சீஃப் மினிஸ்டராக இருந்து தோற்று போன ஒரே ஆள் தமிழ்நாட்டு அரசியலில். அது தெரியுமா உங்களுக்கு? அது ஒரு அது ஒரு சாதனை இருக்குது உங்களுக்கு. பக்தவச்சல ஒருத்தர், இந்த அம்மா ஒன்று, ரெண்டு பேர் தான் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது தோற்றவங்க. அந்த அந்த அப்போ தான் சொன்னார், காங்கேயத்தில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சார். அந்த அளவுக்கு ஜெ ஜெயலலிதா கிட்ட செல்வாக்கா. இவர் உள்ளே வந்ததுக்கு பிறகு பாஜகவுடைய சப்போர்ட்டு ஃபுல்லாக இவருக்கு வந்துருச்சுன்னொடனே இவங்கெல்லாம் ஒதுக்கிட்டாங்க, என்னத்துக்கு வம்பு அப்படி சொல்லி அமைதியாக இருந்துட்டாங்க. பதவி பரீட்சையெல்லாம் எல்லாம் பறித்த போது கூட அவர் பேசாமல் இருந்துட்டார். இன்றைக்கி பாஜக வேறு வழி இல்லை. Palaniswami is a dead horse.
ம்
செத்து போன குதிரையை சவுக்கில் அடிக்கிறதுனால அர்த்தம் இல்லை, பிரயோஜனம் எல்லாம் தெரிஞ்சது. சரி, அந்த கட்சியை ரிவைவ் பண்ணுறதுக்கான வழி ச sengottaiyan கூப்பிட்டாங்க. அவர் வர்றார். அவர் அதனால தான் அவர் புறக்கணிக்கிறார். அவரை அவரை பழனிசாமி பாஜகவால் மெதுவாக கைவிடப்படுகிறாருங்கிறதுக்கு அடையாளமே sengottaiyan எழுச்சி.
ம் இல்லை, அப்போ அவரை பதவியிலிருந்து தூக்குறதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டம் போட்டுட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காருன்ற மாதிரியான தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு.
முடியாது. அவர் அவருடைய ஆசீர்வாதம் ஒன்றிய அரசுலேருந்து மேலேருந்து டெல்லியிலேருந்து ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா தன்னுடைய ச அவர்கிட்ட பழனிசாமி கிட்ட ஏங்க இருந்தாங்க அத்தனை பேர்? அமலாக்கத்துறை கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒன்றிய அரசில் இருக்கிற செல்வாக்கு வச்சு நம்மளை காப்பாற்றுவாருங்கிற காரணத்தினால தானே பழனிசாமி கூட அவ்வளோ பேர் இருந்தாங்க.
ம்
அது இன்றைக்கி இல்லைங்கிறதுனால தானே தங்கமணி வேலுமணியெல்லாம் வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற எம்எல்ஏக்கள் அத்தனை பேர் எதனால் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க? இவர் அமலாக்கத்துறையிலேருந்து நம்மளை காப்பாற்றுவாருங்கிறதுக்காகத்தான், ஒன்றிய அரசை சொல்லி காப்பாற்றுவாருங்கிறதுக்காக தான் பழனிசாமி பக்கத்தில் இருக்காங்க. அது இல்லைன்னாக்கா அவங்களாம் எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக போவாங்க. sengottaiyan வந்து அதை சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவார். ஆக sengottaiyan எனக்கு அந்த உறுதியை கொடுத்துருக்காங்க, நீ எல்லாத்தையும் கூட்டு வரது இது பண்ணுறேன்னாக்கா ரிவைவ் பண்ணுறேன்னாக்கா உனக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் ஏற்கனவே எல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்களே, அந்த விஷயத்துல எல்லாரும் தோல்வி தானே அடைஞ்சிருக்காங்க. ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும்,
இல்லை, இப்போ sengottaiyan வந்து ஓபி ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் இவரையும் எடுக்கவே எடுக்காதீங்க. ரெண்டு பேரும் ப்ரூவ்டு ஃபெயிலியர்ஸ்.
யாரு
பழனிசாமியும் சரி, ப பன்னீர்செல்வமும் சரி.
பழனிசாமியா ஃபெயிலியர்
பன்னீர்செல்வத்துக்கு வந்து மூணு தடவை சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்துச்சுங்க, வச்சுக்க முடியலையே அவரால், காப்பாற்ற முடியலையே. பழனிசாமிக்கு அந்த திறமை இருந்தது. பழனிசாமி யார் காப்பாற்றுறது? ஒன்றியம். நீ இறங்காதேன்ட்டாங்க. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து சசிகலா வந்து எம்எல்ஏக்கள் பூரா வந்து கூடி சீஃப் மினிஸ்டர் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அன்றைக்கி இருந்த கவர்னர் பதவி பிரமாணம் பண்ண முடியாது. ஏன் பண்ணார்? சட்ட விரோதமாக, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக ஏன் பண்ணார்? சசிகலா கிட்ட வந்துட்டாங்க, தங்க பிடியில் அவங்க இருக்க மாட்டாங்க, வர விடக்கூடாதுன்னு சொல்லி தான் வெளியே போனாங்க. பழனிசாமி கரெக்டாக இருந்தார், சொன்ன பேச்சை கேட்குற ஆளும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, சரி வச்சுக்கிட்டாங்க. உன்னதமான அடிமைன்னு பேர் வாங்கினவர் பழனிசாமி, அதனால தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடிமைத்தனத்தில் இருந்தாலும் நீங்கள் ச லாயக்கான ஆளாக இருக்கணுங்க. வெறும் அடிமையாக இருக்கிறதுல என்ன லாபம்?
இல்லை, எதுல தோத்துட்டாரு அவரு?
ஏன் ஓ பன்னெண்டு தேர்தல் ஆமாம், அரசியலில் பண்ண என்னங்க வேணும் உங்களுக்கு?
தேர்தல் தோல்வியில.
அரசியலில் இருக்கீங்கன்னா வெற்றிகள் தாங்க முக்கியம். நீங்கள் ஒரு ஆளை தூக்கி தூக்கி விட்றீங்களே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தூக்கி விட்றீங்களே. ஒரு கேட்ட எலெக்ஷனில் டெபாசிட் வாங்கினார் அந்த ஆள்,
சீமானா
அதெல்லாம் பேர் என்னது? அதில் தான் எல்லோரும் விட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் அவரை பார்த்தாரு, நான் உலக ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணி உலக சாதனை படைத்திருக்கேன், அந்த மாதிரி போயிட்டார்.
பேர்லாம் சொல்றது இல்லையா இப்ப?
என்னத்துக்கு பேர் தேவை என்னத்துக்கு? அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. அதனால் இதெல்லாம் இருக்குது. இப்போ விஜய்க்கு அவங்க பெட்டு கட்டினாங்க. விஜய் போகிற வேகத்தை பார்த்தாக்க தாங்க முடியல. ஒரு வருஷத்தில் நாலு மீட்டிங் போட்டிருக்காரு. ஆமை நத்தை இதெல்லாம் பிச்சை வாங்கணும், அதெல்லாம் அதுக்கு அதெல்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிடும் இவருடைய ஸ்லோன்னு. அவ்வளோ ஸ்லோவாக இருக்கார். ஒவ்வொரு மீட்டிங் போகிறதுக்கு மூணு மாதம் டைம் எடுத்துக்கிட்டால் அவர் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அதனால தான் இவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியாமல் போனதுனால தான் ஒரு ஓய்வு பிரிவு படவை போட்டு போலீஸை உள்ளே போட்டு என்ன தான் இருந்தாலும் பண்ணுறாரு பார்த்து சொல்லிங்கன்னு போட்டு விட்டாங்க. அவர் தலை பாதுகாப்பு கொடுத்தாரு நினச்சிக்கிட்டு இருக்காரு. சுற்றி ப உழவு உழவு படையை போட்டு வச்சுட்டாங்க.
டாய்லெட் போகிறதுனா கூட தெரிஞ்சு போயிடும், அமித்ஷாவுக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு நிலமை மா மாட்டிக்கிச்சு. அவர் என்ன பண்ணுவார் பாவம், எழுதி கொடுத்ததை படிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
இல்ல, sengottaiyan நம்புறதுக்கான காரணம் என்ன? சீனியர்ன்ற ஒரே காரணம்.
sengottaiyan ப்ரூவ்டு சக்ஸஸுங்க.
ஓகே.
அவரை ஓரங்கட்டந்தால தானே காலியானாங்க.
ம்
அவங்கெல்லாம் வந்துடுவாங்கங்க. இப்போ வந்து செங்கோ இவர் செந்தில் பாலாஜி போன்றவர்கள், நேரு போன்றவர்கள், சேகர் பாபு போன்றவர்கள்லாம் செயல் வீரர்களுங்க. ஈரோடு முத்துசாமி எனக்கு ப பர்சனலாக எனக்கு நல்லா தெரியும். இவங்க எல்லாத்த விட எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் ஈரோடு முத்துசாமி அவர்கள். இந்த தேர்தல் விற்பனர், அவர் வச்ச சட்டத்தை நிரு நிரூபித்து காட்டுவார். அந்த மாதிரி ஆளுங்க அவங்க. ஏவா வேலு திருவண்ணாமலையில் அவர் தொட முடியாது நீங்கள், அந்த மாதிரி ஆட்கள். சேகர் பாபு நார்த் மெட்ராஸ் அவர் கையில் தான். அதே மாதிரி மா சுப்பிரமணியத்தை ஓரளவுக்கு சொல்லலாம். தென் தெற்கு தெற்கு பக்கத்தில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இவங்க இவங்களெல்லாம் நான் அடுத்தடுத்து மிரட்டுவாங்க, அடுத்தடுத்து மிரட்டுவாங்க.
ம் அதனால sengottaiyan வந்து செயல் வீரராக வந்து
அவரை ஆதரிச்ச இவர் போய் சரண்டர் ஆகிட்டார். சரி இப்போ கட்சியை நீ டேக் ஓவர் பண்ணுன்ட்டாங்க.
ம்
பழனிசாமி சரண்டர் ஆக்கி விட்டுட்டா வர வழி.
இப்போ பழனிசாமி அவர்கிட்ட சரண்டர் ஆயிடுவாரா?
ஆமாம், அவர்கிட்ட தான் போய் அவ்வளோ.
ஆ. இதைத்தான் பாஜக விரும்புது.
sengottaiyan வளர்ந்துக்கிட்டு வர்றாரு. ஆறு பேர்த்த கூட்டிகிட்டு போயிட்டார் ஏற்கனவே.
ஆறு பேர்.
அப்போ சபாநாயகரை சந்திக்கிறாருன்னா எங்கள் ஆறு பேர்த்தையும் ஒரு கட்சியாக அங்கீகரின்னு கேட்டிருக்கலாம் அவர்.
ம்.
அப்படி கூட இருக்கலாம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.